இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் வரங்களை கொடுக்கிறவர் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே அவர் கண்காணியை ஏற்படுத்துகிறார் என்பதை நாம் தியானித்தோம். கண்காணியின் கடமை என்று வருகின்ற பொழுது கண்காணியின் கடமை என்பது சீஷத்துவத்தை உருவாக்குவது என்பதாக கடந்த நாளிலே நாம் தியானித்தோம். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். சீஷத்துவம் என்பது விலைக்கிரயம் செலுத்துகிற ஒரு அனுபவம் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சீஷத்துவன் சீஷன் என்பவன் தன்னை வெறுக்க வேண்டும், தன் சுயத்தை வெறுக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகின்ற அந்த பணியிலே அவன் நித்தமும் சிலுவையை சுமக்க வேண்டும் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை சீஷத்துவம் மிகவும் ஒரு கடினமான பாதை என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இந்த சீஷத்துவத்திலே தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கே முன்னுரிமை கொடுத்து கர்த்தரை முன்னிறுத்தி பலமாய் செயல்படுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தமாய், ஆத்ம ஆதாய பணி நிமித்தமாய் பலவிதமான துன்பங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகளின் வழியாக நடக்கிற ஒரு அனுபவத்தை சீஷத்துவம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இயேசுவானவர் சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவனுடைய பரிசுத்தவான்களே, தேவனுடைய ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவை போல அவருக்கு பின் சென்று நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? சுவிசேஷத்து நிமித்தமாய் நெருக்கங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் வந்தபோது நான் இன்னும் ஆழமாய் இயேசுவை கற்றுக்கொள்ளுகிறேனா? ஆழமாய் இயேசு கிறிஸ்துவை நெருங்கி சேர்கிறேனா? எனவேதான் பவு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற போது, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் கற்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். சீஷத்துவம் ஒரு மனிதனை கிறிஸ்துவண்டை நடத்துகின்ற ஒரு அனுபவம். சீஷத்துவம் ஒரு கூட்ட ஜனங்களை கிறிஸ்துவண்டை நடத்துகிற ஒரு அனுபவம். அதிலே எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே பலப்பட்டு முன்னேறி செல்லுகிற ஒரு அனுபவத்தை தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் இந்த காலகட்டத்திலே நடைபெறுகின்ற சில ஊழியங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏதோ மாயாஜாலம் மாதிரி சில காரியங்களை செய்து சபைகளை ஏற்படுத்தி ஒரு சபையிலிருந்து ஆட்டை பிடுங்கி இன்னொரு சபைக்கு கொண்டு போய் நடத்துகிற அநேகரை பார்க்கணும். அதுவல்ல, அதுவல்ல. சீஷத்துவம் என்பது முதலாவது நம்மை வெறுக்க வேண்டும், சுயத்தை வெறுக்க வேண்டும், சிலுவையை எடுக்க வேண்டும், அனுதினமும் இயேசுவுக்கு பின் சென்று நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஊழியத்திலே ஆண்டவர் திரளான ஆத்துமாக்களை வைத்திருக்கிறார், தருகிறார். ஒருவேளை சபைகளை ஏற்படுத்தி செல்லுகின்ற அந்த அனுபவத்திலே ஓரிடம் விட்டு ஓரிடம், ஓரிடம் விட்டு ஓரிடம் சபையை புதிதாய் உருவாக்குவதிலே செலவழிக்கிற அந்த காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆத்துமா ஆதாயம் பண்ண வேண்டும். அதில் சீஷத்துவத்தோடு கூட நாம் செய்கின்ற பொழுது கர்த்தர் மிகுந்த பலனை கொடுக்கிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் எவ்வாறாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஊழியத்தின் நிமித்தமாய் அல்லது சுவிசேஷத்து நிமித்தமாய் அல்லது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நிமித்தமாய் பாடுகளை அனுபவிக்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கொள்ளை பொருளான ஆத்துமாக்களை உங்கள் மந்தையிலே கொண்டு வருவார். ஆண்டவர் தாமே உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.